ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss season 8ஓட இன்னைக்கான promo 3 வந்துருச்சு. இந்த ப்ரமோவும் டிக்கெட் டு ஃபினாலியோட தொடர்ச்சியாக தான் இருக்குது. இந்த ப்ரமோவை பார்த்ததுக்கு பிறகு தான் முத்துவுக்கும் இவ்வளோ பொறாம, ஒருத்தவங்களை சாய்க்கணும்னு நினச்சா அவங்கள எப்படியாவது சாய்ச்சிடணும் அப்படிங்கிற ஒரு வன்ம குணம் வந்து அப்பட்டமாக வந்து வெளிப்படுது. ஆமாம் கைஸ், இந்த வீக்கெண்ட் முடிஞ்சதுல இருந்து soundarya மேலேயும் வந்து முத்துக்குமரன் வந்து தன்னோட வன்மத்தை வந்து கொட்டிக்கிட்டே இருந்தார். soundarya எவிக்ஷனுக்கு வராததும் வந்து முத்துக்கு வந்து ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. அது வந்து எல்லா ஹவுஸ்மேட்டுக்கிட்டேயுமே வந்து சொல்லிக்கிட்டுமே இருந்தார். அது மட்டும் இல்லாமல் soundarya வந்து சமையல் இன்சார்ஜாக இருக்கிற போது, அதாவது கிச்சன் இன்சார்ஜாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற போதுமே வேணாம் அப்படிங்கிற ஒரு தாட்லேயே பேசிக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி இப்போ நடக்கிற இந்த டாஸ்க்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து முத்து அவுட் பண்ண வந்த arun, அப்புறம் ராணோ, இவங்க ரெண்டு பேருமே வந்து முத்துவோட ஃபோட்டோஸை வந்து எரிச்சாங்க. அதுக்கு பிறகு இவங்க எல்லாம் ஒரு டீமாக சேர்ந்து விளையாடுறாங்க போல். இந்த டீம்லேயே வந்து விஷால் வந்து வேணாம், விஷால் வந்து எப்படியுமே வந்து அருணுக்காகத்தான் விளையாடுவார் அப்படின்ட்டு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. ஆனால் rayan வந்து வெறித்தனமான ஒரு பதிலை வந்து அங்கே சொல்கிறாரு. விஷால்கிட்டே வந்து நீ வந்து அருணுக்காகத்தான் விளையாடுவ அப்படின்னு முத்து சொல்கிறாருன்னு சொல்லி முத்துவோட கருத்துக்களை வந்து rayan வந்து உடைக்கிறாரு. முத்துவினோட இந்த செய்கை உங்கள் எல்லாருக்கும் எப்படி தோணுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.